நீ செய்ய வேண்டியது இப்ப என்னன்னா சரியா புரிஞ்சுக்கணும்னா இறைத்தன்மையை பற்றி புரிஞ்சுக்கிறதுனா தனக்குள்ள இருக்கிற இறைத்தன்மை உணரணும்னு ஒவ்வொரு நினைக்கிறையா எல்லாருமே அந்த இறைவுடன் ஒன்று கூட சேர்த்துக்கலாம் ஒரு ஐந்து நிமிடங்கள் உங்களுக்காக வகுத்துங்க உங்களுக்குள்ள இருக்க ஆற்றல் நீங்க உணர்வீங்க தன்னை உணராத வந்து மனிதனா வாழ முடியாது ஏன்னா மனிதர்களுடைய போக்கு எப்படி போயிட்டு இருக்கு பார்த்தோம் அவங்க வந்து தன்னை அறியாம அவர் இவர் சித்தர் திருமண சொல்ற மாதிரி தன்னை அறியாமல் தானே கெடுகிறான் தன்னை அறியும் அறிவை அறிந்த பின் தன்னை அச்சிக்க தானே நினைக்கிறார் அப்ப நமக்குள்ள இருக்கிற அந்த இறைத்தன்மை உணர்ந்து அதோட ஒன்று கலந்து இறை குணங்களை மேம்படுத்தி தனக்குள்ள இருக்கிற அந்த மையத்தில் வாழ்ந்து நிகழ்காலத்தில் வாழ்றவ மட்டும்தான் தனக்கும் பிறருக்கும் துன்பம் இல்லாம மகிழ்ச்சியான ஒரு மனிதனா வாழணும் வாழ முடியும் சரி எதுக்கு பேச்சு நீங்க வாங்க காலையில் ஒரு அஞ்சு ஐந்து நிமிடம் இருக்குங்க ஒரு சில நாள் கலந்து பாருங்கள் உங்களுக்குள்ள ஏற்படக்கூடிய மாற்றங்களை கவனிங்க உங்களுக்குள்ளே இருக்கிற இறைத்தன்மை இல்லாடி அந்த அந்த தன்மையை வந்து நீங்கள் உணர்வீங்க அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நன்றி சந்திப்போம் வணக்கம்